பிரபஞ்ச சக்தி, பிரபஞ்ச அனுபவம். என்னுடைய வாழ்க்கையில் நடந்த பிரபஞ்ச அனுபவத்தை பற்றி நான் சொல்லுகிறேன். ஆனால் இது நடந்து 40 வருஷத்துக்கு முன்னால். ஆனால் பிரபஞ்சத்தை பற்றி எனக்கு சமீபத்தில் தான் தெரியும், அனுபவத்தை உணர்கிறேன். நான் சிறுவனாக இருக்கும் பொழுது, சிறுவனாக படிக்கும் பொழுது எங்கள் வீட்டில் விவசாயம். என்னோடு பிறந்தவர்கள் அண்ணன் தம்பி, 2 அண்ணன், நான் தான் கடைசி பிள்ளை. அந்த காலத்தில் 5 படிச்சுட்டா ஆசிரியராக போகலாம், 8 படிச்சுட்டா கொஞ்சம் பெரிய ஆசிரியர். இப்போ தான் நிறையா படிக்க வேண்டியிருக்கு. அப்போ அவ்வளோ எளிமையாக இருந்தது. ஆனால் விவசாயம் நல்லா நடந்தது. இந்த விவசாயம் நடக்கும்போது எங்கள் அண்ணன்மார் இருவரும் தோட்ட வேலை செய்வாங்க. நான் எப்படியாவது படிச்சிடணும்னு நினச்சி படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணேன். எங்கள் அண்ணன்மார் 2 பேரும் சொல்லுவாங்க, நீ 8 படித்து ஃபெயிலாகிருவ, நீ 8 படித்து ஃபெயிலாகிற வேணாலும் பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதாவது ஒரு எதிர்ச்சொல். நான் படிக்கேங்கிறேன், நாங்கள்லாம் தோட்ட வேலை பார்க்க நீ படிக்கவா, நீ 8 படித்து ஃபெயிலாகிருவ அப்படின்னாங்க. நான் எப்படியும் படிச்சிருவேன். ஆக நானும் படித்து படித்து பார்த்தேன், 8 படித்து ஃபெயிலாக போச்சு. சரி, 2வது வருஷமும் சவால் விட்டேன், நான் இந்த வருஷம்னாலும் படித்து நான் பாஸ் பண்ணிடுறேன். அப்போ எங்கள் அண்ணன் தம்பிமார் சொன்னாங்க, நீ 8 படித்து ஃபெயில் ஆயிடுவாப்பா, நீ ஃபெயில் தான் ஆவ, எங்கள் கூட தோட்ட வேலைக்கு வர மாட்டாங்க, நீ ஃபெயில் தான் ஆயிடுவேன்ட்டாங்க. பிறகு 2வது வருஷம் படித்தேன். 2வது வருஷம் ஃபெயில் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாகிடுது, அழுக அழுகையாக வந்தது, 2 வருஷம் படித்தும் ஃபெயிலாக போச்சேன்னு. இப்போ எங்கள் அண்ணன் தம்பி மாதிரி என்கிட்ட வந்து, கவலைப்படாதடா, அந்த வருஷம் நீ பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு சொல்லி திரும்ப படிக்க வச்சாங்க. ஆக 3வது வருஷம் ஈஸியாக அந்த 8வது வகுப்பை முடித்தேன். இது ஏன் சொல்கிறேன்னா, நாம் ஒரு காரியம் செய்யும்போது எதிர்ச்சொல் வரக்கூடாது. நம்ம ஒரு காரியம் தொடங்கி செய்யும்போது அதற்கு எதிரான சொல் வரும்போது பிரபஞ்சத்தின் தடுமாற்றத்தினால் அவர்கள் 2 பேரும் சொல்கிறாங்க, நான் ஒருத்த முயற்சி பண்ணுறேன். ஆக அவர்களை சொல்ல இந்த பிரபஞ்சம் எடுத்து என்னை ஃபெயில் ஆகி.
பிறகு அவங்கெல்லாம் சேர்ந்து 3 பேரும் முடிவெடுத்து செய்யும்போது பாஸ் ஆகிடுது. ஆகவே ஒரு காரியம் செய்யும் பொழுது எதிர்ச்சொல் சொல்லாதீர்கள். எதிர்ச்சொல் சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சத்துக்கு அது ஈடுபடாது. அவங்க சொல்லியும் கேட்கணும், நம்ம சொல்லியும் கேட்கணும். அது யார் சொல்ல கேட்கும்? அதனால் இந்த நீங்கள் ஒரு காரியம் செய்யும்போது யாருக்கும் தடுதல் சொல்லாதாங்க. அந்த காரியத்தில் உள்ள இடைஞ்சலாக உள்ள காரியம் செய்தாலும் கூட சரி செய்ய அப்படின்ட்டு இதில் எந்தெந்த பிரச்சனைகள்லாம் வரும்னு பின்னால் சொல்லுங்கள். ஆகவே நீங்கள் இந்த பிரபஞ்சத்தை கையாளும் பொழுது எதிர்ச்சொல் சொல்ல வேண்டாம். யார் என்ன காரியம் செய்தாலும் சரி சந்தோஷமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்க, அந்த காரியம் நடக்கும். ஆகவே இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நல்ல ஆற்றல் உண்டு. அதை நீங்கள் கவனித்து செயல்பட்டு நடந்தால் உங்களுடைய வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.